வந்துட்டீங்களா? நீங்க பெறவாட்டி வருவீங்கன்னு தான் நினைச்சேன், சீக்கிரமா வந்துட்டீங்களா?
எங்க போயிட்டு வர நீ?
நான் நான் வந்து வீடியோ எடுக்க தாங்க போனேன். அந்த என்ன இந்த இந்த தெருவுல வந்து ஒரே இதா இருந்துச்சு, வெயில் அதிகமா இருந்துச்சு, குப்பை மேடா இருந்துச்சு. அதான் சரி நான் அடுத்த தெருவுல போய் எடுத்துட்டு வரேன்.
வீடியோ வீடியோன்னு ஏன் இப்படி அலையுது? வேண்டாம், யாருமே ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். கேட்கவும் மாட்டேன். இப்போ வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, அப்படி கிடக்கு. சாப்பாட ஒன்றும் இல்லை. வீடியோ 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 வீடியோன்னு எப்போ பார்த்தாலும் வீடியோ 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 அப்படின்னு ஏன் அலையுதுன்னு கேட்க. எதுக்காக இப்படி பண்ணுது நீ? ஆனால் சாப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லை. வெளியே போயிட்டு வந்தால் நிம்மதியாக சாப்பிட முடியுதா?
நீங்க பெறவாட்டி தான் வருவீங்க, வந்து சமைச்சுக்கலாம்னு நினைச்சேங்க.
பரவாட்டின்னா எப்பவும் போன மாதிரி தான் இருந்தாலும் அப்படி போயிடுவானா?
வீடியோ தானங்க எடுக்க போனேன், ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
வீடியோ எடுக்க போனேன் ரைட்டு, நான் எடுக்க போனேன், அதில் எடுத்தது அப்படின்னு வீட்டில் உள்ள வேலையை முடிச்சுட்டு சாப்பிடறதுக்கு ஏதாவது வழி ரெடி பண்ணி வச்சுட்டு வீடியோ இடமே எடுக்க வேண்டியானே. எந்த நேரமும் வீடியோ வீடியோன்னு அலைஞ்சுதான் அப்போ வீட்டில் உள்ள யார் பாப்பா? மனிதனுக்கு சாப்பிடறதுக்கு என்னச்சு?
சாப்பாடு தானங்க, அது என்ன பெரிய விஷயமாங்க? சாப்பாடு மிஞ்சி போனா ஒரு கால் மணி நேரத்துல நான் சமைக்க போறேன், இருந்து சாப்பிட போறீங்க. அதுக்கு
சாப்பாடு தானாங்கன்னு சொல்லி சொல்லாத. அந்த வயிறு பசி வார நேரத்தில் சாப்பிட்றதால அது சாப்பிட்ட மாதிரி இதாகும் மாதிரி. சாப்பாடு தானாங்கன்னு சொல்லி வயிறு பசியோட சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்?
நீங்க சம்பாதிக்கிற காசு பாதி குடிச்சே அழிச்சிருப்பீங்க.
நான் குடிக்கிறதுனால உங்களுக்கு ஓட்டையா போதும். ஒன்னா உன் இம்சையோட தான் நான் குடிக்கேன்.
ஓ, இப்ப நீங்க அதை வேற சொல்லி ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆ
நான் உங்களை அந்த அளவுக்கு இம்சப்படுத்துறாளா ஆகி போயிட்டேன், அப்படிதானே?
குடிக்கிற குடிக்க எதுக்காக குடிக்கி உனக்கு தெரியாதா? அவனுக்கு
அப்ப நீங்க குடிச்சிட்டு வந்து என்ன என்ன பாடுபடுத்துறீங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
குடிச்சு வந்து என்னத்தை பாட போனா நீ நீ பண்ற ஹிம்சை உன் டார்ச்சர்னால தான் குடிக்க ஆரம்பிக்க மாதிரி என்ன என்ன பண்ணுது?
அப்ப நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் என்கிட்ட கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் நான் வேணா எங்கேயாட்டும் போறேன், நீங்க பாட்டுக்கு நீங்க சந்தோஷமா இருங்க.
ஆ நீ எங்கேயும் போ போ அம்மா வீட்டுக்கு போ, அம்மா வீட்டுக்கு போ. நீ அப்படி ஒன்றும் நீ வாழ வேண்டிய போ, அம்மா வீட்டுக்கு போ. ஏய் உங்க அம்மா வீட்டுக்கு போய் இரு.
வீடியோ எடுக்க போனதுக்கு இந்த குத்தமா? இப்படிதான் பண்ணுவீங்களா? ஆ,
இதா போ, நீ போய் உங்க அம்மா வீட்டுக்கு போ, போய் அம்மா வீட்டுக்கு போ. போ பையன் நின்றுட்டே இருக்க போயேன். குத்தமான இப்போ வீட்டில் இருக்கிற நேரம் ஃப்ரீயாக இருக்கலாம். வீடியோ எடுக்க எந்த நேரமும் வீடியோ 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 வீடியோன்னு சுற்றிக்கிட்டே இருந்தால் இப்போ வீட்டில் என்னதான் பண்ணுவேன்? மனுஷன் சாப்பிட வேண்டாமா? வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கல.
உங்களுக்கு இவ்வளவு நாள் சமைச்சு போட்டது வச்சதெல்லாம் இப்போ அது கண்ணுக்கே தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் சமைக்காம இருந்ததுதான் உங்களுக்கு பெருசா தெரியுது, அப்படித்தானே?
இவ்வளவு நாள் சமைச்சு போட்டு வைக்க கண்ணுக்கு தெரியல. எந்த டைம் எப்படி பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல, எப்படி இருப்பாங்கன்னு.
நீங்க தானே பெறவாட்டி நான் வருவேன், நான் வர ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு போனீங்க. சரி நம்ம போயிட்டு வந்து இப்ப சமைக்கலான்னு தான் இருந்தேன், அதுக்கு நீங்க இந்த இதா?
பயிரோட மணி என்ன ஆகுது? மணி என்ன ஆகுது? பரவாட்டி வாரம் சொன்னா மணி என்ன ஆகுது? சமைச்சு வச்சுட்டு போக வேண்டிய வீடியோ இருக்கு.
சரி நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், உங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா நான் போறேன்.
போ போ அம்மா வீட்டுக்கு போ.
ஏம்மா வாம்மா.
ஆமா ஆமா, சும்மா அவ வரும்.
ஆ பிள்ளைகளும் சும்மா இருக்காம்மா? அவளங்க? சரிம்மா. என்ன திடீர்னு வந்துட்டம்மா?
இல்ல சும்மா லீவ் விட்டுச்சுல்ல, அதான் வந்தேன்.
ஆ இல்லை உன் மோரம் சரியில்லையே.
இல்லைங்க.
பிள்ளைகளுங்க.
பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிருக்கலாமா, வரும். சும்மா ஒரு ரெண்டு நாள் இங்க இருக்கணும்ட்டு வந்ததும் இருக்க கூடாதா? சும்மா எதுக்கு வந்த எதுக்கு வந்தேன்னு சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
சரிம்மா, போ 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 போ.
அவ்வளவு
இந்தம்மா காப்பி குடிம்மா.
சரிம்மா.
என்னம்மா ரெண்டு நாள் ஆச்சே வந்து முச்சுக்கிடாம இருக்க பெசாட்டில். அவ ஒரு ஃபோனும் போடலை, ஒன்றும் செய்யலை.
அது ஏதாட்டு பல சோழியா இருக்கும். நாம அதான் நான் போன் போட்டு டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு தான் நான் போன் போடல.
இல்லையம்மா, அந்த மனுஷனுக்கு கட்டி கொடுத்து என்ன என்ன இது சொல்லு பார்ப்போம். ம்
அப்படியெல்லாம் இல்லம்மா, சும்மா அவங்களுக்கு ஏதாட்டு டென்ஷனா இருக்கும், அதனாலதான் வந்து எதுவும் பேசாம வைக்காம இருக்குது.
இல்லம்மா, அது நம்ம ரெண்டு நாள் ஆச்சே அப்படின்னு அம்மா கேட்டு, இது சண்டை கிட்ட போட்டியா, நல்ல மனுஷன் சண்டை கண்டு போட்டாலும் நான் போய் கூப்பிட்டு வருவோம்ல, அதுதான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ அதுதான் கேக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான் சாதாரணமா சரி நம்ம உங்களெல்லாம் கூட பார்த்துட்டு ரெண்டு நாள் பேசிட்டு வந்துட்டு போவோமே, லீவ் விட்டுருக்கேன்ட்டு வந்தேன். வேற என்னத்த பிள்ளை
பிள்ளைங்க வரல, அதான் என்னன்னு கேட்டுட்டு போகணும்.
பிள்ளைங்க
பிள்ளையில வந்து இங்க இருந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு வசதி இல்லல்ல, அதனால சரி அப்பா அவகிட்டே நிக்கட்டும்னு நான் தான் விட்டுட்டு வந்தேன்.
நான் அப்போ உங்களுக்கு போய் நான் போய் பார்த்து கூப்பிட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் நாளைக்கு ஊருக்கு போயிருவேன். அவ வரும், வந்த பிறகு கூப்பிட்டுட்டு நான் போயிருவேன்.
இல்லையா? சரி பார்த்துக்க.
ஆமா,
சரி பார்த்துக்கோ.
சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, அதுதான்.
நாளைக்கு வந்த உடனே போயிருவோம்ப்பா.
சரி, நீ தொண தொணான்னு பிள்ளைகிட்ட போய் ஒன்று ஒன்று கேட்டுட்டு இருக்காத.
சரிம்மா.
ஏதோ மன கஷ்டத்துல வந்திருப்பா, ரெண்டு நாள் இருந்துட்டு மன சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அதுக்கு நீ துணை துணன்னு பிள்ளைகிட்ட போய் ஒன்றும் பேசாது.
நான் ஒன்றும் பிள்ளைகிட்ட பேசலையே. அவ மோரம் ஒரு மாதிரி இருந்தது, அம்மா அப்படி இருக்க அப்படின்னு கேட்டேன்.
ஆ, நீ வேற ஒன்றும் சொல்லிட்டு இருக்காத.
வேற ஒன்றும் பேசலையே நான்.
சாப்பிட்டாளா, குளிச்சாளா?
ஆமா ஆமா,
ஆ, இதுக்கு முன்ன நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நீ போக வச்சுட்டு போலியா, அதே மாதிரி பிள்ளைங்க ஏதோ கோபத்துல பேசிட்டு போவோ வந்திருப்பா. அதனால நீ துணை துணைன்னு பிள்ளைகிட்ட எதுவும் சொல்லிட்டு இருக்காத.
நான் பிள்ளைகிட்ட ஒன்றும் சொல்லலை.
ஆ,
பிள்ளைதான் மூஞ்சி சரியில்லையே, அம்மா அப்படி இருக்க அப்படின்னு கேட்டேன்.
அது அப்படியே இருக்கட்டும்.
ஆமா.
ஒரு நாள் கழிச்சு வார அவ்வளோ பார்ப்போம்.
ஆ
என்ன ஐயா வாங்க.
ஆமாம் வீட்டு.
பிள்ளைகள் எல்லாம் அங்கே எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம், எல்லோரும் நல்லா இருக்காங்க.
ஆமா, உட்காருங்க வாங்க
ஆ ஆமாம் சார்.
என்னையே வாங்க. பிள்ளைகளும் சும்மா கூடா.
ஆ சும்மா
சரி இருங்க, நான் போய் காப்பி எடுத்துக்கோ.
ஆ சரி.
உட்காருங்க.
ம் உட்காருங்க.
லட்சுமி வந்து ரெண்டு நாள் ஆயிட்டு என்ன?
சும்மா தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன்னு தான் வந்தேன்.
ஆ சரி சரி. பிள்ளைகள்லாம்
ஆமாம், அப்படி இல்லைங்க, ஹோம் ஒர்க்கு படிச்சுட்டு இருக்காங்க.
சரி
ம்
சரி. என்ன இருந்தாலும் நீங்க அங்க எதுவும் ரெண்டு பேருக்கும் மனசு அவங்களும் வந்தாங்களும் ரெண்டு பேருமே அப்படி பேசி ஒரு முடிவுக்கு வந்துடனே.
சின்ன செலவு தான், வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அது சரியாயிரும்.
எதுவும் சொல்லிட்டாலோ?
இதில் ஒன்றும் சொல்லலை ஒன்றும்.
எங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலை, நானாதான் கேட்டேன்.
ம் சரி சரி.
வேறங்க எல்லாம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டா சாப்பிட்டேன் சரி சாப்பிட்டோம்.
இந்தாங்க ஐயா காப்பி குடிங்க ஐயா.
ஆ சரி.
குடி. ஏம்பா, உன் மாப்பிள்ளை வந்திருக்கு. ம்.
அம்மா அவங்க வந்திருக்காங்கம்மா.
ஆ
வா பேசிக்கிட்டீங்க இந்த வாரம்.
பேச நல்லா பேச.
ம் ம் டைலாக்.
ம். வந்து உன் பாட்டில் ரெண்டு நாள் உன் பாட்டில் உட்காந்துக்கிட்ட, பிள்ளைகள்லாம் கிடக்கு, இன்னும் உன் பாட்டில் உட்காந்துருக்க. உங்கள் அப்பா அம்மாட்ட ஒன்றும் சொல்லலையோ?
பிள்ளைகள் என்ன செய்யுது?
பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருக்கு.
நீங்க தான் உங்க அம்மா வீட்டுக்கு போ உங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொன்னீங்க.
சொன்னா கோவத்தில் சொன்னா
பேக் எடுத்து வெளியே கொடுத்த பிறகும் நான் அங்க இருந்தேன்னா அப்ப எனக்கு மானம் சூடு இல்லைன்னு தானே அர்த்தம்.
சொன்னா அதானே வந்து ரெண்டு நாள் இருந்துக்கிட்டியான்னு கேட்க. சரி,
சரி, நீங்க எங்க அப்பா அம்மாட்ட ஏதாச்சும் சொல்லி வச்சீங்களா?
நான் ஒன்றும் சொல்லலை.
நம்ம அதுக்குன்னு டெய்லி சண்டை போடுவோம். நித்தம் என்னைய விரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இங்க வந்து நான் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருந்தா வயசான காலத்துல பாவம் அவங்களுக்கும் மனசு கஷ்டமா இருக்காதா, நம்ம பிள்ளை சண்டை போட்டு தான் இருக்கும் வந்திருக்கான்ட்டு.
சரி வா, சொல்லிட்டு கிளம்பு.
ஆமா, நீங்க திரும்பியும் இதே மாதிரிதான் அடிச்சு அடிச்சு இது பண்ண போறீங்க. அப்புறம் நான் அங்க வந்துதான் என்னத்துக்கு இப்ப மட்டும் எதுக்கு கூப்பிட வந்தீங்க?
சரி வா, நான் இந்த மாதிரி நடக்காது வா. சரி
அப்ப இனிமேல் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராதுன்னாட்டு சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன். இல்லாட்டி நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டு நான் ஏதாட்டும் ஹாஸ்டல் அப்படி ஏதாட்டும் போய் இருந்துக்கிடுவேன்.
சரி, இனிமேல் அது நடக்காது வா. வா சொல்லிட்டு வா, உங்கள் அம்மா அம்மாட்ட சொல்லிட்டு போவோம். வா பிள்ளைகளை கீழே வா. ஹிந்தி வா போவோம்.
இருங்க, பேக் எட்டு வரேன். சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
சரி சரிம்மா, போயிட்டு வா.
சரி.
சரி போயிட்டு வரோம்.
ரெண்டு பேரும் மனசாவும் வச்சுக்கிட்டே வளராதீங்க.
ம்
ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பேசி அன்பா பழகுங்க, அன்பா இருங்க.
சரிப்பா.
என்ன பகை வளர்த்துக்கிறாங்க காலக்காம.
சரிப்பா. அம்மா அம்மா போயிட்டு வரேன் என்ன?
போயிட்டு வாம்மா.
சரி.
சரி வாரம் போயிட்டு வரோம்.
சரியா, பாத்து.
சரியா, கொஞ்சம் பொறுமையா கையாண்டு போயிட்டு வாங்க.
சரி.